வணக்கம். பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா அரோரா அரோராவுக்கு வந்து நாய், அந்த நாயை வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. நாய் மேலே உசுறு அவங்களுக்கு. அந்த நாயோட வீடியோவை எடுத்து பிக் பாஸ் வந்து குறும்படமாக போட்டு காட்டினார். அரோராவுக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் இன்றைக்கி மேட்டரே கிடையாது. பார்வதி குடும்பத்துலேருந்து வீட்டில் வந்து அவங்க வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து பார்வதிக்கு கொடுத்த அட்வைஸ் இதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. பார்வதி போல் எமோஷ்னலாக வந்து அவங்க பெருசாக வந்து அட்வைஸ்லாம் பண்ணல. பார்வதி அம்மா வந்து பார்வதியை திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதை தாண்டி பார்த்திங்கன்னா கமருதீன் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க கமருதீன். அது மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடக்கவே இல்லை. அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை எப்படி வந்து வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. அந்த விஷயந்தான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்டா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம்டா, பார்வதியை திட்டுவேன், பார்வதியை அழுவோம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த அம்மா வந்து ரொம்ப பக்குவப்பட்டிருக்குது. பக்குவப்பட்டு அது பேசுகிற விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றையும் கேட்கும்போது கண்டிப்பாக பார்வதிக்கு ஒரு நல்ல அம்மா கிடச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா அவங்க ரொம்ப சொல்கிறாங்க, நீ ஒரு இதில் வந்து ஃபீல் ப ஃபீலிங்கில் வந்து உளுந்துட்ட அப்படின்னா அங்கேயே இருக்கக்கூடாது, அங்கே இருக்கிறது தான் தப்பு. அந்த இதில் இடத்துலேருந்து நீ வெளியே வந்துடணும். அடுத்து உனக்கு ஒரு வேலை இருக்குல்ல, உனக்கான பயணங்கள் இருக்குல்ல, அதை நீ பார்க்கணுமா வேணாமா? அதே இடத்துல கிடக்கிறது தான் வந்து தப்பு அப்படிங்கிறத கரெக்டாக சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. பார்வதி அது சொல்லுது, இங்கே இருக்கிறோம் ஹியூமன் பீயிங் தானே, நமக்குன்னு ஒரு எமோஷனல் இருக்கும், சிலர்கிட்ட அந்த பாண்டு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து வெளியே வரணும். ஜான்சி ராணின்னு ஒருத்தர் இருந்தால, ராணி இருந்தால, அவளுக்கு வந்து மாளிகையில் எல்லாமே இருந்தது. போதும் இந்த வாழ்க்கை போதும், இந்த சந்தோஷம் போதும் அப்படின்னு சொல்லி இருந்துடக்கூடாது. ஒரே ஃபீலிங்கில் அங்கேயே உட்காந்துடக்கூடாது. ஆனால் பலதரப்பட்ட ஃபீலிங் இருக்குது. ஒவ்வொன்று அந்த நாட்டு மக்களுக்கு அவங்க வந்து இது பண்ணணும், அப்போ போர் பயிற்சி எடுக்கணும், அப்படி ஒவ்வொரு சம்பவங்களாக போகணும். நமக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரே இடத்துல உட்காந்துருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கடைசியாக நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க பார்வதிக்கு அப்படின்னா, நீ ஃபீல் பண்ணது, ஒருத்தவங்க மேலே இம்ப்ரெஸ் ஆகுறது, இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் இந்த தப்பில் நீ அப்படியே தொடர்ந்து இருக்காத. இது நான் ஒரு சம்பவம் தான், இந்த சம்பவத்தை நீ பெருசுப்படுத்திக்காத. இந்த சம்பவத்துலேருந்து கடந்து வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. அதை விட்டுட்டு நீ அங்கனே நிற்காத. இந்த எமோஷ்னல் பாண்டிங் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும். பிக் பாஸ் வீட்டை விட்டுட்டு வந்துட்டு நீ நிறைய பேரை சந்திக்கும் போது கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து உன் மனநிலையில் ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் பெருசாக இருக்கும். அது வந்து தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் பேசுகிறாங்க. பேசும்போது கேட்கும்போது எல்லாமே நல்லா கரெக்டாக தான் இருக்குது. கமருதீன் எதிர்பார்த்தது, நினச்சது இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பிக் பாஸில் வந்து அடுத்த வாரம் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா பார்வதி கமருதீனுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் நிறையா வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கமருதீன் வந்து பார்வதியோட சண்டை போடுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்வதி எல்லாமே புரிஞ்சிருச்சுமா, அம்மா நீ சொன்னது எல்லாமே எனக்கு தெளிவாக புரியுதுமா அப்படிங்கிற மாதிரி அதோட ரியாக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அது வந்து ஒருத்தனை வச்சு கேம் விளாடுது, கமருதீனை வச்சு கேம் விளாடுது அப்படிங்கிறது எஃப்ஜே பேசின விஷயத்துலேருந்து நல்லா தெரியுது. நீ ஒரு கேம் விளாட தான் இங்கே வந்திருக்க, கேம் விளாடுற, நல்லா கேம் விளாடுற, அந்த கேம்லேயே நீ கண்டினியூவாக இருக்காத, அந்த கேம்லேருந்து வெளியே வா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவோட அட்வைஸ் இருக்குது. கமருதீனுக்கு அப்போ சூப்பு தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் வருது. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்வதி அம்மா அட்வைஸ் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எமோஷ்னலாக பெருசாக வந்து அவங்க வந்து பார்வதிட்ட வந்து கத்துறதோ சீட்டு திட்டுறதோ இல்லை வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லவே இல்லை. அது இயல்பு, மனித இயல்பு. அந்த இயல்புலேருந்து நீ வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோ, அதே இடத்துல நிற்காத, அதே இடத்துல இருக்காத, அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை பண்ணியிருக்காங்க. இது பார்வதிக்கும் புரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி அட்வைஸை கமருதீனுக்கு பண்ணால் கண்டிப்பாக கமருதீன் ஏற்றுக்கவே மாட்டான். ஏன்னா கமருதீன் வந்து நார்மல் லைஃப்பில் இருக்கிறவன். இந்த அளவுக்கு பக்குவம், வயசாயிருச்சு, பக்குவம் நிறைய பேர்த்த பார்த்துருப்பாங்கள்ல, அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த அனுபவங்கள் தன் மகளுக்கு எப்படி அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை ஏற்றுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து புதுசு, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.